கூடலூர் மலைப்பாதையில் குட்டியுடன் வந்த இரண்டு யானைகள் காரை முட்டி தாக்கியது. யானை தாக்குவதை அறிந்த கார் ஓட்டுநர் தனது காரை வேகமாக செலுத்தி அங்கிருந்து சென்றார். நீலகிரி மாவட்டம் கூடலூரில் இருந்து கேரளா மாநிலம் மலப்புரம் மாவட்டத்துக்கு நாடுகாணி வழியாக மலைப்பாதை செல்கிறது. நேற்று இரவு ஒன்பது முப்பது மணி அளவில் தமிழக கேரள எல்லை மலைப்பாதையில் அமைந்துள்ள மாநில நெடுஞ்சாலையில் ஒரு குட்டியுடன் இரண்டு காட்டு யானைகள் சாலைக்கு வந்தது. சாலையில் இரு பக்கமும் தடுப்புகள் அமைக்கப்பட்டு இருந்தது. அதேபோல் வாகனங்களும் நீண்ட வரிசையில் வந்து கொண்டிருந்ததால் அந்த யானைகள் சாலையை கடந்து செல்ல முடியாத சூழ்நிலையில் தத்தளித்தன. அப்போது மலைப்பாதை என்பதால் லாரி ஒன்று ஊர்ந்து தமிழக பகுதிக்கு வந்து கொண்டிருந்த நிலையில் லாரியின் பின்னால் கார்கள் கூடலூர் பகுதி நோக்கி மெதுவாக வந்து கொண்டிருந்தன. திடீரென கோபமடைந்த குட்டியுடன் இருந்த ஒரு பெரிய யானை குட்டியை பாதுகாக்கும் நோக்கில் ஓடி வந்து ஒரு காரை தன் தலையால் முட்டி தாக்கியது. யானை தாக்குவதை அறிந்த கார் ஓட்டுநர் தனது காரை வேகமாக செலுத்தி அங்கிருந்து சென்றார். அதன் பிறகு குட்டியுடன் வந்த அந்த இரண்டு யானைகள் சாலையை கடக்க இடமில்லாததால் சாலை ஓரத்தில் தஞ்சம் அடைந்தது. இதனை அடுத்து அந்த பகுதிக்கு வந்த சில இளைஞர்கள் யானைகளுக்கு உதவும் வகையிலும் வாகனங்களுக்கு அசம்பாவிதம் ஏற்படுவதை தடுக்க வாகனங்களை அனுப்பி வைக்கும் பணியில் ஈடுபட்டனர்.
വണ്ടി കുത്തുണ്ട്.
ഓ, ഇനിയിപ്പോ പണിയായി. അതാണിപ്പോ ചേട്ടാ.
നോക്കി നോക്കി.